This video sponsored by Eduquest. Eduquest offers skill-based courses in digital marketing, stock market, coding and more. It provides self-paced and live classes with expert mentors. Courses are available in both Tamil and English. Link descriptionல இருக்கு, வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க.
The struggle to find courses that truly speak your language, it's finally over. Welcome to EduQuest, where learning is made just for you. At EduQuest, we bring you a wide range of online courses, from career building programs to skill boosting masterclasses, all in your regional language. Because we believe language should never be a barrier to success. Our courses are tailor made after understanding what today's learners really need. So why wait? Start learning the smarter, simpler way only with EduQuest. Visit eduquest.courses and explore your next course today. And hey, don't miss out on our exciting offers and promotions.
Hi friends, welcome back to our channel. இப்போ வந்து நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த பழத்தை பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரிங்களா? இது வந்து மங்குஸ்தான் பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த பழத்தில் வந்து ஏராளமான ஆரோக்கிய நன்மைகள் இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து இதில் அதிகமாக இருக்கும், சரிங்களா? இந்த மங்குஸ்தான் பழத்தில் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம உணவில் சேர்க்கறதுனால நம்ம உடம்புக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்கிறத பற்றி நம்ம வந்து இதில் வந்து தெளிவாக பார்க்கலாம், சரிங்களா? இந்த பழம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஆக்சிஜனேற்ற பண்புகள் வந்து அதிகமாக இருக்கும் இந்த மங்குஸ்தான் பழத்தில், சரிங்களா? இதனால் வந்து செல் சேதமாகாமல் தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? அதேமாதிரி பார்த்திங்கன்னா இந்த பழத்தில் வந்து எதிர்ப்பு பண்புகள் வந்து இதில் வந்து அதிகமாக இருக்கும். இதனால் வந்து வயிறு வலி வராமல் தடுக்கிறதுக்கும் இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து புற்றுநோய் தடுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த மங்குஸ்தான் பழம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மங்குஸ்தான் பழம் வந்து புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருப்பதாக சொல்கிறது, சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த புற்றுநோய் செல்களின் வளர்ச்சியை தடுக்கிறதுக்கும் இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? இந்த மங்குஸ்தான் பழத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்குது, சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து பழங்களின் ராணியே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. எதை சொல்லுவாங்க? நம்மளுக்கு இந்த மங்குஸ்தான் பழத்தை தான் நம்மளுக்கு வந்து பழங்களின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மங்குஸ்தான் பழத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த முக்கனிகளில் ஒன்று வந்து மாம்பழம்னு சொல்லிடுவாங்க. இது வந்து பழங்களின் ராஜாங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பட் ஆனால் வந்து பழங்களின் ராணிங்கிறது நம்மளுக்கு மங்குஸ்தான் பழம், சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா சற்று மங்கலான நேரத்தில் தான் வந்து இது இருக்கும். இது இனிப்பு மற்றும் புளிப்பு கலந்த சுவை வந்து இருக்கும். இது வந்து தென்கிழக்கு ஆசியாவிலே வந்து இது பூர்வீகமாக இருக்குது, சரிங்களா? இது வந்து இந்தியாவின் தென் மாநில மலைப்பகுதியில் தான் வந்து நம்ம இது வந்து வளர்க்கப்படும். நார்மலாக வந்து மற்ற எல்லா பக்கமும் கிடைக்காது, சரிங்களா? இது ஒவ்வொரு இடத்துல தான் நம்மளுக்கு வந்து இந்த மங்குஸ்தான் பழங்கிறதே நம்மளுக்கு கிடைக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நார்ச்சத்து அதிகமாக இருக்கும். இதனால் வந்து இது கண்ணெரிச்சலை தடுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அலர்ஜி சம்மந்தமான நோய்களுக்கு இது மருந்தாகவே பயன்படுத்தப்படுகிறது. உடலை இளமையாக வைத்துக்கொள்ள உதவுகிறது இந்த மங்குஸ்தான் பழம். இந்த மங்குஸ்தான் பழத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா மங்கலான நேரத்தில் இருந்தாலுமே இந்த மங்குஸ்தானில் அரிய வகை சத்துக்கள் வந்து அதிகமாகவே இருக்குது. அதனால தான் இது வந்து பழங்களின் ராணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, சரிங்களா? அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மங்குஸ்தான் பழம் வந்து நம்ம சாப்பிட்றதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பழத்தில் வந்து நிறைய ஆரோக்கியமான நன்மைகள் இருக்குது, சரிங்களா? அதனால வந்து இது நம்ம ஃபுட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அலர்ச்சி எதிர்ப்பு பண்புகளை தடுத்து நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து செரிமான ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த பழத்தின் உணவு வந்து நார்ச்சத்து செரிமானத்தை ஆதரிக்கிறது. இதனால் வந்து குடல் இயக்கங்களை வந்து ஊக்குவிக்கிறதுனால நம்மளுக்கு வந்து எடையை நிர்வகிக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தோல் ஆரோக்கியம். மங்குஸ்தான் பழத்தில் உள்ள ஆக்சிஜனேற்றங்கள் மற்றும் சாந்தோன்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து முகப்பருவை குறைத்து கொலாஜின் உருவாவதை ஊக்குவிக்கும். சரிங்களா? கொலாஜின் இருந்தால் தான் நம்ம வந்து உடம்பு வந்து பொலிவாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. சரிங்களா? இது வந்து சூரிய ஒளியால் ஏற்படும் தோல் சேதத்தை தடுக்கிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதய ஆரோக்கியம். மங்குஸ்தான் பழத்தில் உள்ள நார்சத்து கெட்ட கொழுப்பின் அளவை குறைத்து இதய நோய் அபாயத்தை குறைப்பதற்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நரம்பியல் பாதுகாப்பு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதில் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு இந்த மங்குஸ்தான் பழம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஃபுட்டில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா பிளட் சுகர் லெவலை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த பழத்தை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். இதில் அதிகமாக இனிப்பும் இருக்காது, அதிகமாக புளிப்பும் இருக்காது, ரெண்டும் ஆவரேஜாக கலந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து இது சாப்பிட்றதுனால நம்ம உடம்புக்கு வந்து சுகர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் ஒரு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த மங்குஸ்தான் பழம் வந்து நார்மலாக வந்து எல்லா பக்கமும் கிடைக்காது, 1-2 பக்கம் கிடைக்கும். பட் ஆனால் கிடைக்கிற இடத்துல வந்து நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். இது சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். சரிங்களா? அதனால் வந்து சுகர் லெவலையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்க முடியும். அண்ட் then பார்த்திங்கன்னா இதயம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கும் இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தோல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குமே இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படுத்துறதுக்கு இது மிகப்பெரிய அளவில் வந்து உதவி செய்யும். சரிங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். விருப்பம் இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ஓகேவா? Thank you.